அடுத்து 14th question, what are the special responsibilities of the governor under the Indian constitution and in what circumstances does the exercise discretionary in this matters வந்து. ஸோ இப்போ கவர்னர் பத்தி கேட்டிருக்கேன். இப்போ கவர்னர் வந்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல டிஸ்கிரிஷனரி பவர்ஸ் வந்து அவர் வந்து யூஸ் பண்றாரு அப்படின்றத கொஸ்டின் வந்து. ஸோ அப்போ what are the special responsibility of the governor under the Indian constitution ஒரு கேள்வி, ஸ்பெஷல் ரெஸ்பான்சிபிலிட்டி. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட டிஸ்கிரிஷன் எந்தெந்த மேட்டர்ல யூஸ் பண்றாரு அப்படின்றது ரெண்டாவது கேள்வி வந்து. ஸோ அப்போ ஆளுநரின் சிறப்பு பொறுப்புகள் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட விருப்ப உரிமை வந்து எங்க பயன்படுத்துவாரு அப்படின்றது வந்து. ஸோ 10 மார்க்ல கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டு பார்ட்டா வந்து நம்ம அட்ரஸ் பண்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ கவர்னர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா constitutional head of the state அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒரு ஸ்டேட் இருக்கு அப்படின்னா கான்ஸ்டியூஷனலா அவர் தான் ஹெட் வந்து. அதே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் தலைவராக யார் இருப்பாங்கன்னா சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ நார்மலி வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன கான்ஸ்டியூஷன் ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டா வந்து இருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். இவருக்கு அட்வைஸ் பண்றது அதே தான். பிரைம் மினிஸ்டர் என்ன, prime minister council of ministers எப்படி பிரசிடென்ட் அட்வைஸ் பண்ணுவாங்களோ ஸோ அதே மாதிரி CM and council of ministers வந்து கவர்னருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். அவர் under the provision of the constitution governor is entrusted with special responsibilities வந்து அவருக்கு ஸ்பெஷல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அண்ட் டிஸ்கிரிஷனரி இருக்கு, particular matters concerning tribal welfare, political stability and central oversight அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இதை வந்து நம்ம 10 15 மார்க் கேட்டாங்கன்னா இந்த இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வந்து. ஸோ அப்போ சில இடத்துல அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் டிஸ்கிரிஷனரி பவர் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது எங்க அப்படின்னா ட்ரைபல் வெல்ஃபேரும் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டிக்காகவும் சென்ட்ரல் ஓவர் சைட்டுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிஷன் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா அரசியலமைப்பு கட்டமைப்பு ஆளுநர் அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்னு நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் டேரக்டா நம்ம கொஸ்டின் போறது ஆன்சர் போறதா வந்து 10 மார்க்கை பொறுத்தவரை நல்லது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா நம்ம எழுதுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஆனால் நோட்ஸ் மேக்கிங்ல இது எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா 15 மார்க்ல கேட்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்படி போயிடலாம். ஸோ இப்போ the governor is the nominal executive அப்படின்னு பார்க்குறோம் வந்து and state appointed by the president வந்து. அப்போ கவர்னர் வந்து நாமினல் எக்ஸிக்யூட்டிவ் பார்க்குறோம், அப்பாயிண்டட் பை the president பார்க்குறோம். கவர்னர் பத்தின ஆர்டிகல் வந்து 154, 163, 164 வந்து இது நம்ம புக்லேயே இருக்கும். ஸோ அந்த ஆர்டிகல்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க ஃப்ரெண்ட் வந்து. Normally governor act aid advice of the council of minister அப்படின்னு நமக்கு தெரியும் வந்து. Specific matters the exercise individual judgement or discretion பார்க்குறோம். ஒரு சில இதை தவிர்த்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து headed by chief minister. So அவர் வந்து கொடுக்குற அட்வைஸ்ல தான் அவர் வந்து செயல்படணும். இப்போ டிஸ்கிரிஷனரி பவர் என்ன இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னருக்கான விருப்ப உரிமை அதிகாரம் அப்படின்றது என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா first explicit constitutional discretionary reservation of bills வந்து. இப்போ கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய டிஸ்கிரிஷன் என்ன இருக்கு அரசியலமைப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசோதாக்களை குடியரசுத் தலைவர் பார்வைக்கு ஒதுக்கீடு செய்த வந்து. இப்போ அண்டர் ஆர்டிகல் 200 கீழே என்ன பண்ணுவார் அப்படின்னா கையெழுத்து போடாம இவர் அந்த பில்லை வந்து என்ன பண்றாரு, ரிசர்வ் பண்ணி பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிடுறாரு. இப்போ கவர்னர் கையெழுத்து போடலாம், ஆனா இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா இந்த பில் வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்புனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. எப்ப அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இன்கேஸ் வந்து பாத்தீங்கன்னா அஃபெக்டிங் the powers of வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இப்போ அண்டர் ஆர்டிகல் வந்து 200 கீழே இருக்கு அப்படின்னா ஸோ அந்த மாதிரி சில விஷயத்தை மட்டும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கவர்னர் வந்து பிரசிடென்ட்டுக்கு வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா பல நேரங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா வேணும்ட்டே இந்த பில்லை வந்து உடனே கையெழுத்து போடக்கூடாது, டிலே பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா பிரசிடென்ட் அனுப்பி வைக்கிறதுன்னு இருக்கு. ஆனால் ஆளுநர் குறிப்பாக உயர்நீதிமன்ற அதிகாரங்களை பாதிக்கும் மசோதாக்களை தான் என்ன பண்ணணும், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு நம்ம கான்ஸ்டியூஷன்ல அண்டர் ஆர்டிகல் வந்து 200ல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு. Next recommendation of the president rule. இப்போ பிரசிடென்ட் ரூல் அப்படின்றது குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கான பரிந்துரை அப்படின்றது வந்து என்னன்னா, state cannot function constitution இந்த governor can recommend central rule அப்படின்னு பார்க்கணும் அண்டர் ஆர்டிகல் 356 அப்படிங்கிறோம். அப்போ 356 கீழே என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இவர் ஸ்டேட்ல வந்து பிரசிடென்ட் ரூல் கொண்டு வரலாம் சொல்லி ரெக்கமெண்ட் வந்து பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். And union territory administrator rule அப்படின்னு பார்க்கும்போது when assigned to administrator of union territory the governor act as independently of ministers வந்து ஆர்டிகல் 239 வந்து. இப்போ எக்ஸாம்பிள் டெல்லியோட கவர்னர் இருக்காரு, புதுச்சேரியோட லெப்டினன்ட் கவர்னர் இருக்காரு அப்படின்னா, டெல்லியோட லெப்டினன்ட் கவர்னர் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க மினிஸ்டர்ஸோட அட்வைஸ் இல்லாம இவங்க சுயமா வந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பிரிவு வந்து 239 கொடுக்குது வந்து. அப்ப டிஸ்கிரிஷனரியா வந்து ஒரு பக்கம் ரிசர்வ் பண்றாரு பில்ல வந்து, ஈவன் வந்து council of ministers headed by the chief minister வந்து அட்வைஸ் பண்றாரு, சிஎம் சொன்னாலும் கேட்காம கையெழுத்து போடாம ரிசர்வ் பண்ணிடுறாரு. அடுத்து இந்த ஸ்டேட்ல என்ன பண்ண ஆட்சியை கலைச்சிட்டு பிரசிடென்ட் கொண்டு வரலாம்னு சொல்லி பிரசிடென்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்றாரு 356 வந்து. 239 வந்து யூனியன் டெரிட்டரியா இருந்ததுன்னா அங்க இருக்கக்கூடிய சிஎம் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து அவங்க சொல்றதெல்லாம் கேட்காம இவரு சுயமா செயல்படலாம். எக்ஸாம்பிள் வந்து கிரண்பேடி தெரியும் வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நாராயணசாமி வந்து சிஎம்ஆ இருந்தார், இப்போ இருக்கிறவர் வந்து ரங்கசாமி வந்து. அப்போ Narayanasamy Congress party and BJP வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல்ல வந்து ரூலிங்ல இருப்பாங்க. அவங்க டெல்லி எலெக்ஷன்ல கிரண்பேடி தோத்துருவாங்க. அவங்கள எடுத்துட்டு வந்து புதுச்சேரி யூனியன் டெரிட்டரியில வந்து பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் கவர்னராக போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ ஏகப்பட்ட பிரச்சனை கான்ட்ரவர்சிஸ் வந்து இருந்திருக்கும். அந்த ட்ரைபல் ஏரியாஸ் ராயல்டிஸ் வந்து பழங்குடி பகுதியில் ஆளுநரின் அதிகாரம். இப்போ ட்ரைபல் ஏரியா இருக்கு, அங்கே வந்து ரிசோர்ஸ் ரிச் ரீஜனாக இருக்கு அப்படின்னா மைனிங் பண்ணி அந்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பணம் இருக்குல்ல, ஸோ கவர்மெண்ட்டுக்கு அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் வந்து ராயல்ட்டியாக வாங்கி அந்த மக்களுக்கு வந்து செலவிடுறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ Assam, Meghalaya, Tripura, Mizoram governor decide state payments to tribal councils அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ட்ரைபல் கவுன்சிலுக்கு எவ்வளோ ஸ்டேட் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேட்ல இருக்க கவர்னர்ஸ் அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் கவர்னர் வந்து முடிவு பண்ணுவாங்க. மைனிங் ராயல்ட்டி 6th ஷெடியூல்லே வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறோம். அப்போ நம்ம ஷெடியூல் அப்படின்னு பார்க்கும்போது 12 இருக்கு ஃப்ரெண்ட். 12 மனப்பாடம் பண்ணிடணும். பார்க்காம நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு நல்லா ரிவைஸ் பண்ணி பார்க்காம எழுதி போட்டு நல்லது. ஸோ அதை வந்து நம்ம எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து வருது சுச்சுவேஷன் டிஸ்கிரிப்ஷன் வந்து இதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷனலாக வந்து இருக்கக்கூடியது. இப்போ சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா appointing the chief ministers when no party has a clear majority அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ சடன் வேகன்சினால திடீர்னு வந்து சிஎம் வந்து ராஜினாமா பண்ணிடுறாரு. அப்போ அந்த சுச்சுவேஷன்ல வந்து யாரை வந்து அடுத்து சிஎம் ஆக்குறது அப்படின்னும் போது இவர் என்ன பண்ணலாம், அப்போ யார் வேணாலும் கூப்பிட்டு எந்த பார்ட்டியோட மெம்பர் வேணாலும் கூப்பிட்டு சிஎம் ஆக்கிடலாம். ஆனால் சிஎம்ஆர் பதவி ஏற்றுக்கிட்டு போயிட்டு அசம்பிளியில் அவரோட மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணி ஆகணும் வந்து. அப்போ சூஸ் பண்றது அப்படின்றது இப்போ எக்ஸாம்பிள் திமுக இருக்கு. இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டாரு. அப்போ திமுக கட்சியில யார் வேணாலும் கூப்பிட்டு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சிஎம் ஆக்கிடலாம். ஆனா அவங்க போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி சப்போர்ட் வந்து அசம்பிளியில வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்து இறந்துட்டாங்க வந்து. அப்போ இறந்த உடனே அப்ப சிஎம் கேண்டிடேட் யாருன்னு சொல்லிட்டு கவர்னர் சூஸ் பண்ணல, சின்னம்மா தான் சூஸ் பண்ணாங்க. அப்போ கவர்னர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓபிஎஸ் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கூப்பிட்டு சிஎம் ஆக்கியிருக்கலாம் வந்து. ஆனால் சின்னம்மா என்ன பண்ணாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சிஎம்மா சூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி கட்சி தொண்டர்கள் எம்எல்ஏஸ்லாம் ஒருமித்தமாக சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு அவங்கள வந்து என்ன பண்ணா கவர்னர் வந்து கூப்பிட்டு சிஎம்மா வந்து பார்த்தீங்கன்னா பதவி வைக்க வச்சாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அப்போ 2016 இவங்க பிஜேபியோட அலைன்ஸாக வந்து இருந்தாங்க, கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ பிஜேபியோட கூட்டணியில் இருந்ததுனால பிஜேபியோடைய பிரசிடென்ட் அப்போ இருந்தவர் தான் யாரை வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்து சரி அப்போ பிஜேபியோடைய ரெக்கமெண்டேஷனில் இப்போ கவர்னர் வந்து யார் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பிரசிடென்ட் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த கவர்னர் வந்து சும்மா தான் இருந்தார். ஆனால் அதே வந்து ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா அந்த கவர்னர் என்ன பண்ணிப்பார், வேற யாராவது டக்குன்னு கூப்பிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளை வந்து சிஎம் ஆக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு போதும். அந்த இடம் தான் discretion. And dissolution of the state assembly if no alternative majority is possible. இப்போ யாருமே வந்து பெரும்பான்மை நிரூபிக்கல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, வேற வழி இல்லாம டிசொல்யூஷன் அப்படின்றது அந்த எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்களா, பதவி ஏற்றுக்கிட்டாங்கல்ல, 5 வருஷத்துக்கு எம்எல்ஏவா இருக்கிறேன் சட்டமன்றத்துல வந்து உட்காரன்னு சொன்னாங்களே, அவங்களெல்லாம் கலைச்சி விட்டுருவாங்க. அப்போ கலைச்சி விட்டுட்டா அந்த எம்எல்ஏ பதவி போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி எலெக்ஷன், ஃப்ரெஷ் எலெக்ஷன் வரும். ஸோ அப்போ அவையை கலைக்கிறதுனா என்ன அர்த்தம்னா அப்போ இருந்த சிஎம்மும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மட்டும் கிடையாது, யாரும் சேர்ந்து அதில் காலி ஆயிடுவாங்க, வந்து எம்எல்ஏஸும் காலி ஆயிடுவாங்க. அப்போ திருப்பி எலெக்ஷன் வரும் அப்படின்னு பார்க்கலாம். Dismissing council of ministers if loses confidence or refuses to prove majority. இப்போ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ணல, இல்லைன்னா மெஜாரிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா அதை மட்டும் டிஸ்மிஸ் பண்ணிட்டு திருப்பியும் ஏதாவது ஒரு தலைவருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாய்ப்பு கொடுப்பாங்க, நீங்க மெஜாரிட்டி சப்போர்ட் உங்களுக்கு இருக்குன்னு ப்ரூவ் பண்ணுங்க, அப்படி ப்ரூவ் பண்ணிட்டுனா நீங்க தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் வாய்ப்பு கொடுப்பாங்க. In this situation the governor decision final and not subject to judicial scrutiny அப்படி பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து ஜுடிஷியரி வந்து ஏதாவது கொஸ்டின் கேட்க முடியுமானா முடியாது, இதுதான் ஃபைனல் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து கவர்னர் வந்து டிஸ்கிரிஷனரி பவர் வந்து யூஸ் பண்றாரு. And special responsibilities assigned by the president வந்து ஸோ பிரசிடென்ட் வந்து இவருக்கு என்ன பண்றாருன்னா சிறப்பு பொறுப்புகள் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா under specific consultation provisions article 371, 371C and 371H அப்படின்னு பார்க்குறோம். இதில் governors of Arunachal Pradesh, Nagaland, Manipur, Sikkim, Mizoram, Assam exercise special functions especially in regions with tribal autonomy அப்படி பார்க்குறோம். அப்போ tribal autonomy or unusual administrative கண்டிஷன்ஸ்க்காக என்ன பண்றாங்கன்னா இங்க பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அண்டர் ஆர்டிகல் 371. 371 ஸ்டேட்ஸ் தான். அந்த ஸ்டேட்டுக்குலாம் என்ன பண்றாங்க சிறப்பு நிர்வாக அதிகாரம் கவர்னருக்கு மட்டுமே இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் பிரசிடென்ட் மூலியமா வந்து. அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா include ensuring law and order. அப்போ இந்த ஸ்டேட்லலாம் லா அண்ட் ஆர்டர் வந்து என்ஷூர் பண்ண வேண்டிய வேலை யாருக்கு இருக்குன்னா பிரசிடென்ட் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கவர்னர் கொடுத்துருக்காங்க. And facilitating socio economic development, maintaining harmony among communities வந்து. ஸோ அப்போ லா அண்ட் ஆர்டரும் பார்த்துக்கணும், சோசியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பார்த்துக்கணும், மெயின்டைனிங் ஹார்மோனி நல்லிணக்கத்தை பேணணும் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாநிலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனக்கலவரம் வந்து அதிகமாக இருக்கு, பார்டர் ஏரியாவில் இருக்கு, ட்ரைபல்ஸ் இருக்காங்க அப்படின்னு வந்து ஸோ அவங்கள பாதுகாக்கிறதுங்க. These are state specific functions where governor act as a personal discretion வந்து and consulting After consulting ministers வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அமைச்சரோடு கலந்து ஆலோசித்த பிறகு தனிப்பட்ட விருப்பப்படி செயல்படுகிறார் அப்படிங்கிறோம். இந்த மாநிலங்களில் மட்டும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து கவர்னருக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யார் கொடுக்குறா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் அப்படிங்கிறோம். And role in ordinance making. Ordinance making அப்படின்னு பொறுத்த வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்டர் ஆர்டிகல் 213 வந்து நம்ம எப்படி பிரசிடென்ட் வந்து ஆர்டினன்ஸ் மேக்கிங் அவசர சட்டம் கொண்டு வரலாம், பாராளுமன்றத்தை இரு அவையும் நடக்கல அப்படின்னும் போது அவசர சட்டம் கொண்டு வரலாம்னு நினைக்கிறோம். ஸோ அதே மாதிரி கவர்னர் கொண்டு வர முடியும் அண்டர் ஆர்டிகல் 213 அப்படிங்கிறோம். அப்போ 213 கீழே என்ன பண்ணா சட்டமன்றம் இல்லாத போது அவசர சட்டம் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And while acting on advice, this power is exercised at their own discretion, unlike ordinary executive action வந்து. ஸோ அப்போ அட்வைஸ் கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணலாம், ஓன் டிஸ்கிரிஷனில் செயல்பட முடியும். அப்போ ஆர்டினன்ஸ் பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண நிர்வாகத்தில் மாதிரி இல்லாமல் ஆலோசனை பேரில் செயல்படும் போது இந்த அதிகாரம் சாதாரண மாதிரி இல்லாமல் அவனின் சொந்த விருப்பப்படி பயன்படுத்தப்படுகிறது. அப்போ ஆர்டினன்ஸ் போடலாம் அப்படின்னும் போது கவர்மெண்ட் வந்து அட்வைஸ் பண்ணாலும் இவர் சொந்த விருப்பப்படி என்ன பண்ணலாம், ஆர்டினன்ஸ் போடுவார், போடாம கூட இருந்துருவார் அப்படிங்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது டிஸ்கிரிப்ஷன் பவர் வந்து அவருக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ நமக்கு இந்த இது வந்து கேட்ட அந்த கொஸ்டின் அப்படின்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட். ஸோ இது வந்து நமக்கு 10 மார்க்ல கேட்டிருக்காங்க. What are the special responsibilities அதான் பார்த்தோம் கடைசியா. அதே மாதிரி நம்ம what are the circumstances does the exercise discretion of this matters வந்து விருப்ப உரிமை. நம்ம கொஸ்டின் இது மாதிரி கேட்கும் போது வந்து சிறப்பு பொறுப்பு விருப்ப உரிமை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சிறப்பு பொறுப்பு தான் நம்ம எழுதணும், அதுக்கப்புறம் தான் விருப்ப உரிமை எழுதணும். ஸோ கேள்வி எந்த ஆர்டர்ல கேட்டிருக்காங்களோ அந்த ஆர்டர்ல தான் எழுதணும். இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு அடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நீங்க அப்படியே மாத்தி நீங்க நோட்ஸ் மேக்கிங் வேணா பண்ணிக்கோங்க ஃப்ரெண்டு. ஆனா எழுதும் போது வந்து மாத்தி எக்ஸாக்டா அந்த ஆர்டர்ல எழுதுனீங்கன்னா தான் கேள்வி கேட்ட ஆர்டர்ல எழுதுனா சரியா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா?